இந்த கதையை கேட்டு முடிக்கும்போது அஞ்சலைக்காக உங்க மனசு கண்டிப்பா கஷ்டப்படும். வாடகை வீடு சிலருக்கு வருமானம், சிலருக்கு வாழ்வாதாரம். Welcome to Narrative Nexus. இன்றைய சிறுகதை திரு சு. சமுத்திரம் அவர்களின் Kudithanam. வண்ணாரப்பேட்டையில் உள்ள சிறிய காலனி அது. மொத்தமாக சேர்த்து 20-25 குடித்தனங்கள் இருக்கும். வாசல் ஓரத்தில் ஒரு கக்கூஸ். அதன் கதவு தனியாக எங்கேயோ கிடக்கும். உள்ளே போகிறவர்கள் அதை எடுத்து வாசலில் வைத்துக்கொண்டு கையில் கொண்டு போகும் பக்கெட்டை அணையாக கொடுத்து நிறுத்த வேண்டும். இத்தகைய பொந்து வீடுகளுக்கு மத்தியில் ஒரு குட்டி காம்பவுண்ட். அதற்குள் ஒரு அழகான வீடு. அந்த வீட்டுக்கு மாடியும் பால்கனியும் உண்டு. அந்த பால்கனியில் நின்று பார்த்தால் பொந்து வீடுகளுக்குள் என்ன நடக்கும் என்பது அப்படியே தெரியும். மாலை மணி 6 ஆகிவிட்டது. மலைமேகம் சூழ்ந்த மையிருட்டில் குரலை வைத்தே அடையாளம் காண முடியும். காம்பவுண்ட் வீட்டுக்குள் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. ரேடியோ ஒலித்துக் கொண்டிருந்தது. அந்த வீட்டின் ஓசி வெளிச்சத்தில் அஞ்சலை உட்பட 4-5 பெண்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். அஞ்சலைக்கு 23 வயது இருக்கும். இதர பெண்களில் இருவர் கிழவிகள். அஞ்சலை ஒவ்வொருவரிடமும் கேள்வி கேட்டு பதிலை வரவழைத்துக் கொண்டிருந்தாள். ஆமா, இன்னைக்கு பழ வியாபாரத்துல எம்மா காசு கிடைச்சது? இந்த மலையில எல்லா பயமும் அழிவு போட்டு ரோட்டு மேல போட்டிருந்தேன். போலீஸ் லாரிக்காரன் என்னையும் பயத்தையும் வாரிக்கன்னு போட்டான். கட்டையில போறவங்களுக்கு ஏதாவது வாயில போட்டிருந்தா விட்டுருப்பான். காசு இல்ல, நாளைக்கு ஃபைன் கட்டணும். யாருக்கிட்ட கேக்குறதுனே புரியல. படு பேஜார் பொழப்பு. நான் கொஞ்சம் தரேன், ஒரு வாரத்துல தந்துடு. நீ மகராசியா இருக்கணும். எதுக்கும் உன் ஆம்பளையான்ட்ட கேட்டுட்டு சொல்லுதா. அஞ்சலை இன்னொருத்தியிடம் பேசினாள். என்ன ரமாக்கா, எப்படி இருக்கு உன்னோட பொழப்பு? மழைக்காலத்துல பீடிங்க நல்லா விற்கும். இன்னைக்கு 30 வண்டால சுத்தினேன். இன்னும் 20 வண்டால சுத்தணும். 50 வண்டால கடையில போடலாம். இந்த பாலா போற பாவி இன்னும் 1 மணி வரைக்கும் லைட் விட மாட்டா. ஆமா, இன்னும் ஏன் மைன் போடல? இருட்டிட்டா போட வேண்டியதுதானே. அது மத்த வீட்ல. இந்த வீட்ல 6:30 மணிக்கு முன்னால தலைகீழா நின்னாலும் மெயின் போட மாட்டாள். வாங்க எல்லாரும் வீட்டுக்காரம்மா கிட்ட கேட்டு பார்ப்போம். அவ தாடகையாச்சே. அவ தாடகனா நம்ம சூர்பனை ஆயிட்டா போச்சு. அஞ்சலையுடன் எல்லா பெண்களும் சேர்ந்து சிரித்தார்கள். வீட்டுக்கார அம்மாவிடம் லைட் போடும்படி கேட்பதற்காக அடிமேல் அடி வைத்து நடந்தார்கள். அந்த வீட்டிற்கு 2 கனெக்ஷன்கள். குடித்தனக்காரர்கள் பொந்துகளில் எரியும் மின்சார பல்புகளின் மெயின் வீட்டுக்காரர் வீட்டில் இருந்தது. 6:30 மணிக்கு முன்னதாக மெயின் ஆன் ஆகாது. இரவில் 9:30 மணிக்கு யார் என்ன செய்து கொண்டிருந்தாலும் சரி, மெயின் ஆஃப் ஆகிடும். இந்த மரபில் ஓர் மாறுதலை ஏற்படுத்துவதற்காக அந்த பெண்கள் அஞ்சலையின் தலைமையில் வீட்டுக்கார அம்மாவிடம் தூது சென்றனர்.
வீட்டுக்கார அம்மாவுக்கு 40 வயது இருக்கும். பால்கனியில் நடந்து கொண்டிருந்தாள். கழுத்தில் இருந்த நகைகளை பார்த்தால் திருப்பதி வெங்கடாஸ்வரனே பொறாமைப்படுவார். அண்ணாந்து பார்த்த அஞ்சலை கோஷ்டியை அவள் அலட்சியமாக பார்த்தாள். அவர்களிடம் அவள் பேசுவது கிடையாது. அந்த காலனியில் வசிக்கும் மளிகை கடை அண்ணாச்சியின் பொஞ்சாதியுடனும் அதே மாதிரி இன்னொரு பகுதியில் வாழும் நர்சம்மா என்று அழைக்கப்படும் ஆயாவுடனும் தான் அவள் பேசுவாள். அஞ்சலை தான் தயங்கி தயங்கி பேச்சை துவக்கினாள். வீட்டுக்காரம்மா, ஒரே இருட்டாக்குது, வீட்டுக்குள்ள எது எங்க இருக்குன்னே தெரியல, சமைக்கணும், லைட்டு போடுமா? வீட்டுக்காரம்மா அவளை அலட்சியமாக பார்த்தாலே தவிர பதிலளிக்கவில்லை. பழ வியாபார ஆயாவும் கேட்டு பார்த்தாள். வீட்டுக்காரம்மா, இந்த கிழவியால ஒன்னும் முடியல, அழுவுன பழங்களை தனியா பிரிக்கணும், லைட்டு போடுமா? வீட்டுக்காரம்மா சென்றாள். அவர்களுக்கு பதிலளிக்காமல் அலட்சியமாக தன் அறைக்குள் நுழைந்தாள். மெயின் போட போயிருப்பதாக நினைத்த அந்த பெண்கள் வெளிச்சத்திற்காக காத்து நின்றார்கள். பிறகு, வாங்க அவ வீட்டுக்குள்ளே போய் கேட்கலாம் என்று அஞ்சலை சொல்லிக்கொண்டே படியேறினாள். இதர நால்வரும் பின்தொடர்ந்தனர். யாரது? நாங்கதாம்மா. எதுக்கு வந்தீங்க? லைட்டு போடுமா, ஒரே இருட்டாக்குது. இது என்னடி புது சட்டம்? இப்போ மணி 5:30 தான் ஆகுது, 6:30க்கு தான் லைட்டு. லைட் இருக்கிறதே இருட்ட நிக்கிறதுக்கு தாம்மா, இப்போ நல்லா இருட்டிட்டு. அஞ்சல, வீணா கலாட்டா பண்ணாத. லைட்டை போட முடியாதுன்னா போட முடியாதுதான், சும்மா தொண்டை வலிக்க கத்தாத. படியேறி வந்து கேட்கற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் ஆயிடுச்சா? உன் வீட்டுல மட்டும் லைட் எரியணும், எங்க வீட்டுல எரியக்கூடாதா? நீ செய்யறது நியாயமாமா? என்னடி பண்ணணுங்கிற இப்போ? லைட்டு போட முடியாது, இருக்க இஷ்டம் இருந்தா இரு, இல்லைன்னா காலி பண்ணிடு. பழக்காராயா இடைமறித்தாள். அவ விபரமில்லாத பொண்ணு, அறியாதவ, தெரிஞ்சும் தெரியாம பேசுவா, கண்டுக்காதம்மா, ஒரே இருட்டாக்குதுன்னு தான் சொல்றதுக்கு வந்தோம், மத்தபடி ஒன்னும் இல்ல. என்ன ஆயா, நீயும் அவ கூட சேர்ந்துட்டு வந்துட்ட? இந்த வீட்டுல நீயும் 5 வருஷமாக்குறியே, நீயே நியாயத்தை சொல்லு. எப்போது 6:30க்கு முன்னால லைட் போட்டிருக்கமா? இருட்டாக்குதுன்னு சொன்னோமா. நீங்க கொடுக்கற 30 ரூபாயில இப்படி லைட்டு போட்டா ஆண்டியா போட வேண்டியதுதான். கரண்ட் பில்லு கட்டுறது யாரு? இனிமே இப்படி படியேறி வந்தீங்கன்னா நான் பொல்லாதவளாயிடுவேன். அஞ்சல, உன் ராங்கியெல்லாம் இங்க செல்லாது. பேசாம அடுத்த மாசம் 1ஆம் தேதி காலி பண்ணிடு. ஏம்மா அனாவசியமா பேசுறீங்க? லைட்டு கேட்டோம் முடியாதுன்னுட்ட, அத்தோட விட்டுடேன். காலி பண்ணு கீலி பண்ணுன்னு ஏன் அனாவசியமா பேசுற? ஏண்டி உன் புருஷன் தேக்கு மரம் மாதிரி ஜாம் ஜாம்னு இருக்கிற தைரியத்துல பேசுறியா? எங்க கிட்டயும் ரவுடிங்க இருக்காங்கடி. பொம்பளைங்க பேச்சுல ஏமா ஆம்பளைங்களை இழுக்கிற? லைட்டு போடுன்னு கேட்டதுக்கு தேக்கு மரங்கிற, ரவுடிங்களை கூப்பிடுவாங்கிற, இதுவே உனக்கு நியாயமா? சரி, உன்கிட்ட பேசுனா என் மதிப்பு தான் போடும். அடுத்த மாசம் நீ காலி பண்ணி ஆகணும். 3 மாசம் அட்வான்ஸ் முள்ளங்கி பத்த மாதிரி சொலையா கொடுத்துருக்கோம். நீ நினைச்ச நேரத்துல காலி பண்றதுக்கு நாங்க ஆளுங்க இல்ல.
உன்னை காலி பண்ண வைக்கலனா என் பேரு காமாட்சி இல்ல. நான் காலி பண்ணிட்டா என் பேரு அஞ்சலை இல்ல. 4 பெண்களும் அஞ்சலை இழுத்து கொண்டு போனார்கள். 6:30 மணிக்கு லைட் போடப்பட்டது. அஞ்சலையின் கணவன் 9 மணிக்கு வந்தான். நடந்ததை அவனிடம் கூறினாள் அஞ்சலை. அவன் அவளை சத்தம் போட்டான். பேசிக் கொண்டிருந்ததில் அவன் சாப்பிடுவதற்கு 9:30 மணி ஆகிவிட்டது. அவன் தட்டில் கை வைக்கும்போது வீட்டுக்காரம்மா மெயினில் கை வைத்தாள். அஞ்சலையால் தாள முடியவில்லை. வெளியே வந்து கத்தினாள். என்னம்மா பொல்லாத வீடு வச்சிருக்க? ஒரு வார்த்தை சொல்லிட்டு ஆஃப் பண்ணக்கூடாது? அவரு சாப்பிட்ற டைம் தான் உனக்கு கிடைச்சதா? அஞ்சலையின் கணவன் வெளியே வந்தான். ஏம்மா இப்படி கத்துற? லைட் ஆஃப் பண்ணா பண்ணிட்டு போறாங்க, செத்தா போடுவோம். வீட்டுக்கார அம்மாவின் கணவனும் வயிற்றை தள்ளி கொண்டு வெளியே வந்தார். அவர் மனைவி பால்கனியில் நின்று கொண்டு ராஜ்ய பரிபாலனம் செய்து கொண்டிருந்தாள். வீட்டுக்காரர் வழக்கத்திற்கு மாறாக சமாதானம் சொன்னார். அஞ்சல, நீ போம்மா, அவளுக்கு அறிவில்ல, அறிவு கெட்ட மூதேவி. ஒரு வார்த்தை சொல்லிட்டு ஆஃப் பண்ணா என்ன? என்னப்பா ராமு, ஹார்பர் வேலை எப்படிக்குது? பரவாயில்லைங்க. சரி, நீ போய் சாப்பிடு, நான் லைட் போடுறேன். விளக்கும் எரிந்தது. மறுநாள் அஞ்சலை குடித்தனக்கார பெண்கள் மத்தியில் கதாநாயகி ஆகிவிட்டாள். 4 நாட்கள் கேட்கும் முன்னாலேயே லைட் எரிந்து விட்டது. வீட்டுக்கார அம்மாவும் அஞ்சலையை பார்த்து புன்னகை பூத்தாள். அஞ்சலைக்கு மனசு கேட்கவில்லை. வீட்டுக்கார ஐயாவுக்கு எவ்வளவு பெரிய மனசு, 10 ஊடுங்க வச்சிருக்காரு, கொஞ்சமாவது கர்வம் இருக்கணுமே. அவ்வளோ பெரிய மனுஷன் முன்னால அவர் பொஞ்சாதி அப்படி பேசியிருக்க கூடாது. பால்கனியில் உலா வந்து கொண்டிருந்த வீட்டுக்காரரிடம் அஞ்சலை மெல்ல மெல்ல சென்றாள். ஐயாவுக்கு பெரிய மனசு, நான் அற்ப கழுத, வீட்டுக்கார அம்மாவை ஏடாகூடமா பேசிட்டேன், ஐயா தான் மன்னிக்கணும். வீட்டுக்காரர் சிரித்தார். இந்த உலகத்துல யாரு எதமா அள்ளிக்கணும் போக போறா? ஏதோ இருக்கிற வரைக்கும் ஒருவருக்கு ஒருவர் அட்ஜஸ்ட் பண்ணி போனோம். நேத்து இருக்கவங்க இன்னைக்கு இல்ல. அம்மா உன்னை பத்தி நேத்து கூட நல்ல விதமா தான் சொன்னாங்க. நீ அவங்கள சத்தம் போட்டேங்கிறது நீ சொல்லித்தான் எனக்கு தெரியுது. அம்மாவுக்கு பெரிய மனசுங்க, நான் வர்றேங்க. அப்புறம் அஞ்சலா, ஒரு சின்ன விஷயம். கார்பரேஷன் பாவிங்க வந்து எவ்வளவு வாடகை கொடுக்கறேன்னு கேட்பாங்க. விடியத்தான் வர்றாங்க. நீ வந்து 10 ரூபாய் கொடுக்கறதா சொல்லு. நீங்க இவ்வளோ பெரிய மனசு இருக்கையில நான் மட்டும் சின்ன மனசா நடக்கிறது நியாயமா? நீங்க சொன்னபடியே சொல்றேங்க. இந்த கக்கூஸ்க்கு மட்டும் ஒரு தாழ்பால் போட்டுருங்க. மறுநாள் கார்பரேஷன்காரர்கள் வந்தார்கள். அஞ்சலை உட்பட அனைத்து பெண்களும் 30 ரூபாயை 10 ரூபாய் என்று சொன்னார்கள். அப்படி சொல்லும் போது அஞ்சலைக்கு மட்டும் என்னவோ போலிருந்தது. வீட்டுக்கார ஐயாவிடம் சொல்லி கக்கூஸ் கதவுக்கு தாழ்பாலும் பாத்ரூம்க்கு லைட்டும் காவாவுக்கு சோறும் வைத்து விடலாம் என்று தன்னைத்தானே தேற்றிக் கொண்டாள். கார்பரேஷன்காரர்கள் வந்து போன அன்றே லைட்டு பழையபடி 6:30 மணிக்குத்தான் எரிந்தது. 9:30 மணிக்கு சொல்லாமல் கொள்ளாமல் ஆஃப் ஆனது. மறுநாள் 6 மணிக்கே மலைமேகம் மையிரிட்டு கொடி கட்டி பறந்தது. வீட்டுக்கார ஐயாவும் அம்மாவும் பால்கனியில் உலா வந்து கொண்டிருந்தனர். அஞ்சலை சென்றாள். அவருக்கு நைட் ஷிஃப்ட்டு, சோறு பொங்கணும், லைட்டு போடுங்க.
வூட்டுக்காரம்மா ஆந்தை மாதிரி கத்தினாள். இந்தா பாரு, இந்த ராங்கித்தனமெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. இஷ்டம்னா இரு, இல்லைன்னா மறுவாதையா காலி பண்ணிட்டு போ. நீ வச்ச ஆள் இல்ல நாங்க. நேருக்கு நேர் பேசுற அளவுக்கு தில்லு வந்துட்டா தத்ர மூதேவி. நான் என்ன கேட்டேன், நீ இன்னாமா பேசுற? லைட்டு போடுனதா தத்தேரி கித்தேரின்னு கத்துறியே. வூட்டுக்காரையா நீயே சொல்லு, அவங்க பேசுறது நியாயமா? வூட்டுக்காரையா திருவாய் மலர்ந்தார். உன்னை நானும் கவனிச்சுக்கின்னு தான் வர்றேன். நீ நமக்கு சரிப்படாது. நான் நல்லவனுக்கு நல்லவன், பொல்லாதவனுக்கு பொல்லாதவன், சோம்பேறிக்கு சோம்பேறி. அடுத்த மாசம் ஊட்ட காலி பண்ணியாகணும். அஞ்சலைக்கு ஒன்றும் ஓடவில்லை. நேற்றிருப்போர் இன்றில்லை என்று தத்துவம் பேசிய வூட்டுக்காரையா அடாவடித்தனமாக பேசுவதன் பொருள் புரியாமல் தன் இருப்பிடம் சென்றாள். கணவன் வரட்டும், இரண்டில் ஒன்றை பார்த்துவிட வேண்டும் என்று அவள் இளரத்தம் கொதித்தது. கணவன் வரவில்லை. ஒரு கார் வந்தது. அதில் ஒரு ஆள் வந்தார். அஞ்சலங்கிறது யாரு? நான் தானுங்க. உங்களுக்கு என்ன வேணும்? உன்னோட புருஷன் ராமலிங்கமா? ஹார்பர்ல வேலை பாக்குறாரா? ஆமாங்க. அவரு கிரேன்ல இருந்து கீழே விழுந்துட்டாரு. ஸ்டான்லியில அட்மிட் பண்ணிருக்கு. உன் பேரை சொல்லியே புலம்பிக்கிட்டு இருக்காரு. வா, கார்ல கொண்டு போய் விடுறேன். அஞ்சலை கீழே விழாமல் இருப்பதற்காக வந்தவரின் கையை ஆதரவாக பிடித்து கொண்டாள். உன் புருஷன் தேக்கு மரம் மாதிரி கீரான்னு இந்த பாவி சொன்னாலே சொன்னாலே என்று வயிற்றிலும் வாயிலும் அடித்துக் கொண்டு கிளம்பினாள் அஞ்சலை. 15 நாட்கள் ஓடியிருக்கும். அவள் கண் முன்னாலேயே பலர் அவள் வீட்டை பார்க்க வந்தார்கள். அடுத்த மாதம் அவள் காலி செய்வாள் என்ற அனுமானத்தில் வந்திருக்கும் எதிர்கால குடித்தனக்காரர்கள் அவர்கள். நான் ஒன்னும் காலி பண்ணல, மறுவாதியா போடுங்க என்று அவர்களை விரட்டியடித்தாள். அஞ்சலை ஆஸ்பத்திரிக்கு புறப்பட்டு கொண்டிருந்தாள். ஆயா, இன்னைக்கு நீ கொஞ்சம் முறவாசல் செய்துடு, நான் இன்னொரு நாளைக்கு உனக்கு பண்ணிடுறேன். டைம் ஆயிட்டு அவர் காத்துக்குன்னு இருப்பாரு. ஒவ்வொரு குடித்தனக்காரரும் ஆளுக்கு ஒரு நாள் காவாயை பெருக்கி கக்கூசை கழுவி சுத்தம் செய்ய வேண்டும். இதற்கு முறைவாசல் என்று பெயர். இப்ப கோர்ட்ல போய் பைன் கட்டணுமா? லேட் ஆயிட்டே. வேணா மீனாட்சியை கேட்டுப்பாரு. ஏ மீனாட்சி, இங்க வாடி. நம்ம அஞ்சலைக்கு இன்னைக்கு முறவாசல் பண்ணிடு. உன் ஆம்புடையன் எப்படிமாக்குது? அதை ஏன் கேக்குறாயா? காலை எடுக்கணுங்கிறாங்க. அஞ்சலையால் அழாமல் இருக்க முடியவில்லை. இதற்குள் மீனாட்சி முறவாசலுக்காக அஞ்சலையின் துடப்பத்தை எடுத்தாள். திடீரென்று பால்கனியிலிருந்து வீட்டுக்காரம்மா கத்தினாள். ஏ மீனாட்சி, தொடப்பத்தை கீழே போடு. அவங்கவுங்க முறவாசலை அவங்கவுங்க தான் செய்யணும். அவளுக்கு ஆஸ்பத்திரிக்கு லேட் ஆயிட்டுமா? லேட் ஆனா என்ன, ஆகாட்டா என்ன? அவளால செய்ய முடியுமா முடியாதான்னு கேளு. அப்புறம் நீ இன்னும் வாடகை தரலையே, சாயங்காலத்துல வாடகை வந்திருக்கணும். வீட்டுக்காரம்மா மீனாட்சியை பிடிக்க வேண்டிய இடத்தில் பிடித்தாள். அந்த வலி தாங்க முடியாமல் அவள் துடப்பத்தை கீழே போட்டாள். அஞ்சலை ஒரு அசுர வேகத்தில் துடப்பத்தை எடுத்தாள். 15 நிமிடங்களில் முறைவாசலை முடித்துவிட்டு காவாயில் கையை கழுவினாள். பிறகு குடத்தை எடுத்துக்கொண்டு குழாயடிக்கு போனாள். மழை தண்ணீர் தேக்கத்தில் பானை மிதக்க அதை கெட்டியாக பிடித்து கொண்டு ஒரு பெண் நீர் பிடித்துக் கொண்டிருந்தாள். பல பானைகள் வரிசையாக வைக்கப்பட்டிருந்தன. அஞ்சலை நீர் பிடித்துக் கொண்டு வந்தவளிடம் கெஞ்சினாள். ரமாக்கா, எனக்கு கொஞ்சம் விடு. 9 மணிக்கு பிறகு போனா ஆஸ்பத்திரிக்குள்ள விடமாட்டாங்க. அதால பசி தாங்க முடியாது.
ரமாக்கா பாதி நிரம்பிய தவளையை விடுவித்துக் கொண்டு அஞ்சலையின் குடத்திற்கு இடமளிக்கப் போனபோது வீட்டுக்காரர் சுவர் கடிகாரம் 9 தடவை அடித்தது. அடித்தவுடன் வீட்டுக்காரம்மாவின் வேலைக்காரி குடங்களுடன் கீழே இறங்கினாள். எல்லா குடங்களும் வெறும் வயிற்றுடன் நிற்க வேண்டும். அரை மணி நேரம் வீட்டுக்காரியின் குடங்கள் நெப்பப்படும். அப்புறம்தான் குடித்தன குடங்கள் குழாய் பக்கம் தலை காட்ட வேண்டும். இந்த நியதிப்படி வீட்டுக்காரம்மாவின் வேலைக்காரி குடங்களுடன் குழாயடிக்கு வந்தபோது அஞ்சலையின் குடத்தில் தண்ணீர் விழத் துவங்கியது. பால்கனியில் நின்று பரிபாலனம் செய்து கொண்டிருந்த வீட்டுக்காரியால் தாங்க முடியவில்லை. ஏ அஞ்சல, உன் குடத்தை எடு. 9 மணி ஆனதும் யாரும் குழா பக்கம் வரக்கூடாதுன்னு தெரியாதா? ஏ கமலா, அவ குடத்தை எடுத்து தூர வீசுடி. ஏ எரும மாடு, தூக்கி தூர போடுடி. ஏடி தடுமாடி மாதிரி நிக்கிற? வேலைக்கார பெண் தயங்கிக் கொண்டு நின்றாள். வீட்டுக்காரிக்கு தன் உத்தரவு உதாசீனப்படுத்துவது கண்டு வயிறு விம்மியது. கீழே இறங்கி குழாயடிக்கு சென்றாள். அஞ்சலையின் குடத்தை எடுத்து அதில் நிரம்பியிருந்த பாதி தண்ணீரை கீழே கொட்டிவிட்டு நங்கென்று வைத்தாள். அஞ்சலை தன்னை மறந்தாள். கணவன் கஞ்சி இல்லாமல் காத்திருப்பானோ என்ற ஆதங்கம், கொத்தடிமை போல் முறவாசல் செய்த கொடுமை, கணவனுக்கு கால் போய்விடும் என்ற பீதி அத்தனையும் அவளை ஆட்கொண்டது. என்ன செய்கிறோம் என்பது தெரியாமல் ஊட்டுக்காரம்மாவின் குடத்தை எடுத்து தூர போட்டுவிட்டு தன் குடத்தை எடுத்து வைக்கப் போனாள். அதை தடுக்க வந்த வீட்டுக்காரியை தள்ளினாள். அவள் படிக்கட்டில் விழுந்து எழ முடியாமல் தவித்தாள். நெற்றியில் லேசாக காயம். அஞ்சலைதான் அவளை தூக்கிவிட்டாள். என்னையா அடிச்சிட்ட? ஏ கமலா, ஐயாவுக்கு போன் பண்ணுடி, சீக்கிரமா போடுடி தத்திரம் உண்ட. ஊட்டுக்காரம்மா மாடிப்படி ஏறி போனாள். தலையை சுற்றி ஒரு கட்டு போட்டுக் கொண்டாள். வேடிக்கை பார்த்த கூட்டத்தை பொருட்படுத்தாமல் அஞ்சலை குடத்தை எடுத்துக்கொண்டு இருப்பிடத்திற்கு போனாள். பார்லி அரிசியை காய்ச்சினாள். காஃபி போட்டாள். புருஷனுக்கு கால் போய்விடுமே என்ற அச்சமும் அவன் காத்திருப்பானே என்ற வேகமும் தான் அவள் சிந்தனையில் ஆட்கொண்டிருந்தன. பார்லி கஞ்சியை ஒரு கிண்ணத்தில் வைத்து முந்தானை சேலையால் மூடிக்கொண்டு காஃபி டம்ளரை ஒரு கையில் பிடித்துக்கொண்டு அஞ்சலை வாசலுக்கு வந்தபோது போலீஸ் வேன் வந்தது. அஞ்சலங்கிறது யாருமா? நான் தானுங்க. என் வீட்டுக்காரருக்கு எதுவும் ஆயிட்டா? அதெல்லாம் ஸ்டேஷன்ல வந்து சொல்றோம், நீ இப்ப வண்டியில ஏறு. அது ஆஸ்பத்திரியில காத்துக்குன்னு இருக்கும் சாமி, நான் கஞ்சி கொடுத்துட்டு வந்துடுறேனே. ஏ பொல்லாத வாயாடியா இருப்ப போல இருக்கே, நீ நிச்சயம் அந்த அம்மாவை கத்திய வச்சு குத்திருப்ப. மரியாதையா வண்டியில ஏறியா இல்லையா? போலீஸ்காரர் கை மேலே படாமல் இருப்பதற்காக அஞ்சலை லாரியில் ஏறினாள். அஞ்சலை இப்போது லாக்கப்பில் இருக்கிறாள். அவள் கணவன் அவளை காணோம் என்று ஒடிந்து போன காலால் உதைத்துக் கொண்டிருக்கிறான். வீட்டை எதிர்கால குடித்தனக்காரர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இத்துடன் சிறுகதை முடிந்தது. இன்னும் அந்த வீடு காலியா தான் இருக்கு. இப்ப வாடகை 40 ரூபாய். யாராவது போறீங்களா?